மருதூர் அணைக்கட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் அணையில் இருந்து உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்ட அணைகளான சேர்வலாறு மற்றும் மணிமுத்தாறு அணைகளில் இருந்து உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. மருதூர் அணைக்கட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது தூத்துக்குடி செய்தியாளர் முத்துமோகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துமோகன், சொல்லுங்க, தற்போது அங்கு என்ன நிலை, எந்த அளவுக்கு உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. நெல்லை மாவட்ட அணைகளான சேர்வலாறு மற்றும் மணிமுத்தாறு அணைகளிலிருந்து அதிக அளவு உபரி நீர் திறக்கப்பட்டு வருவதால் தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் அமைந்துள்ள மருதூர் அணைக்கட்டு பகுதியிலிருந்து சுமார் 35,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. எனவே ஆற்று கரையோரம் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்று மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லை, தென்காசி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களாக பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக அணைகளின் பாதுகாப்பு கருதி நெல்லை மாவட்டத்தில் உள்ள சேர்வலாறு அணையிலிருந்து சுமார் 12,000 கனஅடி தண்ணீரும், மணிமுத்தாறு அணையிலிருந்து 4,000 கனஅடி தண்ணீரும் உபரி நீராக தாமிரபரணி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நீரானது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தாமிரபரணி ஆற்று படுகையில் அமைந்துள்ள மருதூர் அணைக்கட்டை இன்று காலை 6 மணிக்கு வந்தடைந்தது. தற்போது மருதூர் அணைக்கட்டு பகுதியிலிருந்து சுமார் 3000 கன அடி முதல் 35,000 கன அடி தண்ணீர் வரை தாமிரபரணி ஆற்றில் திறக்கப்பட்டு தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் இதன் காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே மருதூர் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு பகுதிகள், தாமிரபரணி ஆற்று கரையோர பகுதிகள் வரை உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் கோரம்பள்ளம் ஆறு மற்றும் அணைக்கட்டு பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் ஆற்றில் குளிக்கவோ மேலும் இறங்கவோ கூடாது. கரையோர தாழ்வான பகுதிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் இந்த தாமிரபரணி ஆற்று வெள்ளப்பெருக்கு காரணமாக தாமிரபரணி ஆற்று கரையோர பகுதியில் உள்ள பல்வேறு விவசாய நிலங்களில் தண்ணீர் உள்ளே புகுந்து விவசாயம் பாதிக்கப்பட்டக்கூடிய சூழ்நிலை, நெல், வாழை உள்ளிட்ட பல்வேறு விவசாய நிலங்களும் நீர் புகுந்துள்ளது. இதன் காரணமாக விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதை உடனடியாக மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அணைகளின் நிலவரம் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துமோகன்.